இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா இப்படி ஒரு அட்டாக்கை யாருமே பார்த்தது கிடையாது. இன்ஃபேக்ட் ரெண்டாம் உலக போர், முதலாம் உலக போர்னு சொல்லி இது வரைக்கும் மனுஷங்க பண்ண எல்லா போர்லையுமே இப்படி ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் ஆப்ரேஷனை இது வரைக்கும் யாருமே பார்த்தது கிடையாது. யுக்ரைனியன்ஸோட எஸ்பியூ அவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு மாதம் பிளான் பண்ணி ஒரே அட்டாக்ல ரஷ்யன் ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர் ஃப்ளீட்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. இன்னைக்கான காணொலியில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் T P Defence. Ukrainian special ஃபோர்ஸஸை பற்றி நம்ம நிறையவே கதைகள் கேள்விப்பட்டிருப்போம். உலகத்தில் ரொம்ப எலீட்டான ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் யூனிட்ல உக்ரைனியர்களும் ஒருத்தவங்க. நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் ஆப்ரேஷனை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இந்த பைப்லைன் ஆப்ரேஷனை நடத்துனது உக்ரைனியன் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் தான். வெறும் சின்ன போட்டு, அது கூட மல்டிபிள் பாம்ஸ், இவ்வளோ தான் அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரொம்ப பெரிய வார்ஷிப்போ இல்லை பெரிய பெரிய ஹெவி எக்யூப்மெண்ட்டோ இல்லை சம்மரினோலாம் அவங்களுக்கு தேவைப்படலை. சிம்பிளாக ஒரு கிராஃப்ட் ஒன்றை வாடகைக்கு எடுத்து அதில் பாம்ஸை நிரப்பிட்டு போய் ஸ்கூபா டைவர்ஸின் மூலமாக உள்ளுக்குள்ளே பாம்ஸை செட் பண்ணி ஒரு பைப் லைனை காலி பண்ணி ஒட்டுமொத்த யூரோப்பியன் எக்கனாமியவே முட்டி போட வச்சாங்க. அந்த ஆப்ரேஷனுக்கு அடுத்து யுக்ரைனியன் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் வந்து பெருசாக பண்ண காரியம் அப்படின்னா அது இதுதான். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப ரஷ்யாவோட நாலு முக்கியமான ஏர்ஃபீல்ட்ஸு, இந்த நாலு ஏர்ஃபீல்ட்ஸும் யுக்ரைன் கிட்ட இருந்து சில நூறுல இருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இதெல்லாம் யுக்ரைனிய பார்டர்ஸோட ஒட்டி இல்லை. இதுல ஒன் ஆஃப் the largest டிஸ்டன்ஸ்லாம் கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அவ்வளவு தூரம் தள்ளி இருக்கக்கூடிய ஏர்பேசஸை உக்ரைனியர்கள் ட்ரோன்ஸின் மூலமா தாக்கி ஒட்டுமொத்த பாமர் ஃபிளீட்டையுமே நொறுக்கிட்டாங்க. இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ யுக்ரைனியன்ஸால் அவங்களோட நாட்டில் இருந்து ஒரு ஏவுகணை மூலமாகவோ இல்லை அவங்களோட கண்ட்ரிக்குள்ளேருந்து ஒரு ட்ரோனை அனுப்பியோ இந்த ஏர்பேசஸ் எதையுமே தாக்க முடியாது. ஏன்னா இதெல்லாமே டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரஷ்யர்கள் ஆரம்பத்தில் உக்ரைனியர்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்பேஸ்லேருந்து ஆப்ரேட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் உக்ரைனியர்கள்கிட்ட short range ballistic missiles and medium range ballistic missiles கிடைச்சதுக்கப்புறமா அந்த ஏர்ஃபீல்ட்ஸ் எல்லாத்தையுமே அன்ஆக்குப்பை பண்ணிட்டு தள்ளி இருந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரஷ்யர்களோட கணக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைனியர்களால் மேக்ஸிமம் ஐநூறு அறநூறு கிலோமீட்டருக்குள்ளே தான் ரஷ்யன் டெரிட்டரியில் வந்து தாக்குதல் நடத்த முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்கக்கிட்ட மிசைல்ஸ் ஆர் பாம்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருந்து நம்மளோட ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர் ஃப்ளீட் ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்னா உக்ரைனியர்களால் நம்மளோட ஏர்பேசஸை தாக்க முடியாது அப்படின்றது ரஷ்யர்களோட கணக்கு. அது ஒரு நல்ல கணக்கும் கூட. பட் இருந்தும் ரஷ்ய நிலைகள் மேலே அப்பப்போ சிறிய லெவலில் ட்ரோன் தாக்குதல் அப்படின்றது உக்ரைனியர்களால் பண்ணப்பட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, யுக்ரைனியர்கள் அவங்களோட நாட்டிலேருந்து இந்த ட்ரோன்ஸை லான்ச் பண்ண மாட்டாங்க. அவங்களோட நாட்டிலேருந்து ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ளே இந்த ட்ரோன்ஸை ஸ்மகிள் பண்ணி கொண்டு போய் ஏர்ஃபீல்டுக்கு பக்கத்துல இருந்து தான் அந்த ட்ரோனையை லான்ச் பண்ணுவாங்க.
ஸோ இந்த மாதிரி காரியங்களை உக்ரைனியர்கள் பண்ணுறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. ஆனால் இது வரைக்கும் இப்படி ட்ரோன்ஸை ஸ்மகிள் பண்ணிட்டு போய் ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ளே டீப்பாக போய் அட்டாக் பண்ணுறப்ப அந்த அட்டாக் எல்லாமே சின்னதாக தான் இருந்துச்சு. பெரிய லார்ஜ் ஸ்கேலில் எந்த ஒரு அட்டாக்குமே நடந்தது கிடையாது. சின்ன சின்ன ட்ரோன்ஸை பயன்படுத்தி தான் அவங்க இந்த அட்டாக்ஸையும் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த சின்ன சின்ன ட்ரோன்ஸால் ஒரு கிரனேடையோ இல்லை ஒரு ஆர்பிஜி வாரடையோ தான் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இதுகிட்டேருந்து தற்காத்து கொள்றதுக்கு அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர் ஃப்ளீட் மேலேயோ இல்லை அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ் மேலேயோ, அதாவது நிறுத்தி வைக்கப்பட்ட அவங்களோட ஏரியல் ஆசட்ஸ் மேலே எல்லாத்துலேயுமே ரப்பர் டயர்ஸை பொறுத்திருந்தாங்க. இந்த ரப்பர் டயர்ஸ்ன்றது சிறிய ரக ட்ரோன் வந்து அது மேலே உட்காந்து வெடிக்கிறப்ப அதோட பாதிப்பை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும். இவ்வளோ தான் பண்ணியிருந்தாங்க ரஷ்யன்ஸ். இதை தாண்டி ட்ரோன்ஸ் எப்படி உள்ளே வருது அப்படின்றத கிராக் டவுன் பண்ணுறதுக்கு அவங்க எந்த ஒரு ப்ரிவென்ஷன் மெத்தடு எடுத்த மாதிரி தெரியலை. இந்த விஷயத்தை உணர்ந்த உக்ரைனியர்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டெய்னர் ட்ரக்ஸ், பேசிக்கலாக கார்கோ எடுத்துகிட்டு போகக்கூடிய கண்டெய்னர் ட்ரக்ஸ். நான் பேச பேச எடிட்டர் இமேஜஸையும் போடுவார். இது உக்ரைனியர்களால் அனுப்பப்பட்ட இமேஜஸ். இந்த இமேஜஸில் தெளிவாக தெரியுது எப்படி கார்கோ கண்டெய்னருக்குள்ளே ட்ரோன்ஸை வச்சுருக்காங்க அப்படின்னு. இந்த கார்கோ கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி அதை ஒரு ட்ரக்கில் மவுண்ட் பண்ணி அந்த ட்ரக்கை வழக்கமாக அவங்களோட கார்கோ எப்படி மூவ் ஆகுமோ, அதாவது ரஷ்யாக்குள்ளே எப்படி கண்டெய்னர் லாரிலாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குமோ அந்த மாதிரி ரஷ்யாக்குள்ளே அனுப்பியிருக்காங்க. அனுப்பி ஒவ்வொரு கண்டெய்னரும் ஒவ்வொரு ஏர்பேஸுக்கு பக்கத்தில் போய் நிற்கிது. நின்னதுக்கு அப்புறமா இந்த கண்டெய்னர் ஓப்பன் ஆகி அதுலேருந்து எல்லா ட்ரோன்ஸும் லான்ச் ஆகுது. இப்போது இந்த குறிப்பிட்ட கண்டெய்னர்லேருந்து ட்ரோன் லான்ச் ஆகிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ உக்ரைனியர்கள் பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையுமே இந்த கண்டெய்னர்ஸ் ஃபுல்லாக ட்ரோனை ஸ்மகிள் பண்ணி ரஷ்யாவுக்குள்ளே அனுப்பி அந்த ட்ரோன்ஸை வச்சு எல்லா ஏர்பேஸஸையும் ஒரே நேரத்தில் அடிச்சிருக்காங்க. நாலு முக்கியமான ஏர்பேஸ், இந்த நாலு ஏர்பேஸில் ஒரே நேரத்தில் அடிச்சிருக்காங்க உக்ரைனியர்கள். இப்போ வரைக்கும் எந்தெந்த ஆசட்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா டியூ நைன்டி ஃபைவ் அவங்களோட strategic bomber, T U twenty two M, இப்படி ஒட்டு மொத்தமாக அவங்களோட ஃப்ளீட்டே காலி. ஆக்சுவலாக ஓஎஸ்ஐஎன்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான கிளைம்ஸ் இருக்கும் நமக்கு. ஒன்று வந்து மினிமம் இத்தனை ஏர்கிராஃப்ட்ஸ் போயிருக்கலாம் அப்படின்றது, இன்னொன்று மேக்ஸிமம் இத்தனை ஏர்கிராஃப்ட்ஸ் போயிருக்கலாம் அப்படின்றது. மினிமம் இத்தனை ஏர்கிராஃப்ட்ஸ் போயிருக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப அதுவே பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் ரஷ்யாவோட பாமர் ஃப்ளீட்டில் ஒரே நாள் நைட்டில். அடுத்து மேக்ஸிமம் எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம், அதாவது fifty seven aircrafts Russian strategic bomber ஃப்ளீட்ல இருந்து காலி அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஒரே அட்டாக்குங்க. இப்போ இந்த ட்ரோன்ஸோட காஸ்ட்லாம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ட்ரோன் நாற்பதாயிரம் ரூபா வரும். ஆனால் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜிக் பாம்பரும் பலாயிரம் கோடி. இது கிளியராக ஒரு ரெட் லைன். ஒரு நாள் ஒரே நாள் ஆப்ரேஷனில் ஒட்டுமொத்த ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர் ஃப்ளீட்டுமே காலி பண்ணிட்டாங்க அப்படின்றப்ப இப்போ ரஷ்யன்ஸ் அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்து ஆகணும். அவங்களுக்கு வேற சாய்ஸ் இல்லை. ஆனால் பதிலடி எப்படி கொடுப்பாங்க?
வழக்கமாக ஒரு மிசைல் லான்ச் அப்படின்றது நடக்கும். ஆனால் மிசைல்ஸை லான்ச் பண்ணுறதுக்கு இப்போ அவங்ககிட்ட பாமர்ஸ் இல்லையே. இந்த பாமர்ஸில் பல பாமர்ஸ் வந்து கேஹெச் மிசைல்ஸால் லோடடாக இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கிளியராக இங்கே நம்ம ஒன்று ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். அதாவது இது வரைக்கும் எந்த ஒரு மிலிட்டரி ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் ஆப்ரேஷன்லையும் இப்படிப்பட்ட ஒரு ரிசல்ட்டை யாருமே அச்சீவ் பண்ணது கிடையாது. அதுவும் ஒரு சின்ன கண்ட்ரி ரஷ்யா மாதிரியான பெரிய கண்ட்ரிக்கு எதிராக இந்த attack, the scale of attack அப்படின்றது ரஷ்யர்கள் மேலே சரியான வெட்டு. அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இப்போ கரண்ட்டாக ரஷ்யன் மீடியாஸ் எல்லாருமே இதை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா, அமெரிக்கா மேலே ஜப்பான் எப்படி பேர்ல் ஹார்பர் அட்டாக்கை பண்ணுச்சோ அதை விட மோசமான அட்டாக் இது அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு ரஷ்யன்ஸ் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க, அண்ட் பீஸ் டாக் நடக்கக்கூடிய தருணத்தில் இப்படி ஒரு அட்டாக்கை உக்ரைனியன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ட்ரம்ப் அவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ண வைக்கும், அண்டு இந்த ரெண்டு கண்ட்ரிஸும் பீஸ்ஃபுல்லாக போவாங்கனாலே தெரியல. ஏன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்ப ரஷ்யாவிலேருந்து கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இமீடியட்டாக ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் புட்டினோட ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாக்கை எப்படி நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காண்டி ஒரு மீட்டிங் ஒன்றை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த நாட்டில். ஸோ புட்டின் அவர்கள் இன்னும் கொஞ்சம் கடுமையாக யுக்ரைன் மேலே அட்டாக் பண்ணக்கூடிய தருணம் வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். And at the same time ரஷ்யர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி இதை பார்க்குறாங்கன்னா, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மேலே இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரெயினை எடுங்க. அதாவது இது வரைக்கும் ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வார் டிக்ளேர் பண்ணலை. வார் டிக்ளேர் பண்ணால் ஒரே நேரத்தில் எல்லா ஆசட்ஸையும் ரஷ்யா பயன்படுத்துவாங்க. ஸோ வாரை டிக்ளேர் பண்ணுங்க, பண்ணி ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை எடுங்க, டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸையோ இல்லை ஸ்ட்ராட்டஜிக் நியூக்ளியர் வெப்பன்ஸையோ பயன்படுத்துங்க அப்படின்ற கோரிக்கை மக்களால் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இரண்டு இரண்டரை வருட போரில் இது வரைக்கும் இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் இப்படி ஒரு டேமேஜை ரஷ்யா சந்திச்சதே கிடையாது. ஈவன் மாடர்ன் மிலிட்டரியில இவ்வளோ பெரிய ஒரு டேமேஜை யாருமே சந்திச்சது கிடையாதுங்க செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறமா. ஸோ இது ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ரஷ்யா யுக்ரைன் வாரில். அண்ட் இந்த ஆப்ரேஷன்ஸ் எப்படி நடத்தியிருக்காங்க, எந்தெந்த ஏர்பேசஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் கீழே டெக்ஸ்டில் ஆஃபீஸாக பார்த்துருப்பீங்க. நாலு ஏர்பேசஸ் வந்திருக்கு. இது போக அடுத்தடுத்து இந்த ஆப்ரேஷனில் என்னென்ன பண்ண போகிறாங்க, அண்ட் இந்த ஆப்ரேஷனோட பேர் வந்து இனிஷியலாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆப்ரேஷன் வெப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு மாதம் இதுக்காண்டி பிளான் பண்ணியிருக்காங்க உக்ரைனியர்கள். அண்ட் இந்த ஆப்ரேஷன் முடிவுக்கு வந்திருக்கா அப்படின்ற அந்த கேள்விக்கான பதில் நமக்கு இப்போதைக்கு தெரியல. மேபி இந்த ஆப்ரேஷன் இன்னும் கண்டினியூ ஆகலாம். ஸோ அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம டேமேஜஸை பற்றி தெளிவாக பார்ப்போம். இப்போதைக்கு நடந்த விஷயத்தை பற்றி மட்டும்தான் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமிஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.